சுவாதி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ராம்குமார் புழல் சிறையில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் நேற்று உயிரிழந்தார். ராம்குமார் மர்ம மரணம் பல்வேறு சந்தேகங்களையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார் உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக சிறைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். ராம்குமாரின் வழக்கறிஞர் ராமராஜ் மற்றும் சிறைத்துறை அதிகாரி ஒருவருக்கும் இடையே நடந்த உரையாடலை தற்போது பார்க்கலாம்.
புழல் சிறைச்சாலைங்க. நான் வந்து ராம்குமார் வழக்கறிஞர் ராமராஜ் பேசுகிறேங்க.
சார் சொல்லுங்கள் சார்.
அதாவது புழல் சிறையில் ராம்குமார் ஏதோ சூசைட் பண்ணிக்கிட்டதாக தகவல் வருது எனக்கு நியூஸ் ஏஜென்சியில் இருந்து.
சார் அப்படியெல்லாம் இல்லை சார், ஓபி கூட்டு போயிருக்காங்க முடியாமல்.
ஆ, அப்படியா?
ஆமாம் சார், அவங்க வீட்டுக்கே ஃபோன் பண்ணி சொன்னானே இப்போ.
என்னத்துக்கு என்ன முடியாமல் போச்சு அவனுக்கு திடீர்னு? நேற்று நல்லா தான் நான் பார்த்துட்டு இருந்தேனே.
அப்படியா சார்? தெரியல சார், ஆக்சுவலாக முடியலன்னு சொல்லி நம்ம டாக்டர் தான் கூட்டு போயிருக்காங்க.
என்ன சார், நேற்று நான் வந்து அவனை பார்த்து வந்து 1 மணிக்கு, நான் 1 மணி வரைக்கும் நேற்று அவன் கூட இருந்தேன்.
ஆமாம். அப்படியா? அவர் என்கிட்ட டாக்டர் சொன்னது வந்து ஏதோ சாப்பாடு சரியில்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஆ, வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை, ரேப்பிடாக கூட்டு போய் ஜஸ்ட் வந்து நாங்கள் யார் ஹாஸ்பிட்டல் போனாலுமே வீட்டுக்கு இன்டிமேட் பண்ணுவோம் சார் எப்பயுமே,
ஆ ஆ சரி.
இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அப்படின்றதுக்காக.
ஆ ஆ நான் இதே தகவல் எந்த நியூஸ் ஏஜென்சி கேட்டால் இதே தகவலை நான் சொல்லிடலாம்.
யார் சார்?
இதே தகவலை சொல்லிடலாம்.
சொல்லிடுங்க சார். ஏன்னா நான் வீட்டுக்கும் இதே தகவல் தான் சொன்னேன்.
ஆ
ஆக்சுவலாக ஓபி போயிருக்காங்க, ஜஸ்ட் வந்து உங்கள் தகவலுக்காண்டி சொல்கிறேன் அப்படின்னு மட்டும்.
ஆ ஆ சரிங்க சார்.
Okay sir, thank you.
Okay, நீங்கள் இதை ஏன்ட்ட சொல்லியிருக்கலாமே, நான் வந்து அதை வீட்டில் பரபரப்பாக கூட இருப்பாங்க.
இல்லை இல்லை, எனக்கு எங்கிட்ட இருக்க நம்பர் வந்து ஒரு நம்பர் தான் சார் வச்சிருக்குது.
இல்லை, நான் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேனே.
இல்லை இல்லை, அவரோட என்ஆர் வந்து அவர் கொடுத்தது வந்து இந்த ஒரு நம்பர் தான் எங்கிட்ட இருக்கு.
ஆ,
உங்கள் நம்பர் வேணா கொடுங்க, நான் வேணா நோட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இதே தான் என்னுடைய எண்ணு.
சார் சொல்லுங்கள், நோட் பண்ணி வச்சுக்கிறேன் கோச்சுக்காம.
91 76 06 79 06.
91 76 06 79 06
இன்னொரு நம்பர் 97 89 88 99 06.
97 89 88 99 06. சரிங்க சார். சாரோட பேர் சார், ஃபுல் நேம் சார்?
சார், அது போக நாங்கள் வந்து ஒரு வக்காலத்தே கொடுத்துருக்கோம் சார். இத்தனை பேர் அப்படின்னு சொல்லி அந்த 17 பேருடைய பேரும் கொடுத்து 17 பேருடைய இதையே கொடுத்துருக்கோம் சார்.
இல்லை இல்லை, இங்கே இல்லை சார், எங்களோட பர்டிகுலர் டீட்டெயிலில் வந்து அவங்களோட அம்மா பேர் போட்டு இந்த நம்பர் இருக்குது சார்.
இல்லை
அதனால தான் அவங்களுக்கு பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்படிங்களா?
நான் உங்கள் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கிறேன் சார். நான் உங்களுக்கு நான் இன்டிமேட் பண்ணிடுறேன்.
ஏன்னா அவங்க பயப்படுவாங்க சார். நாங்கள் இதில் ஒன்று நீங்கள் நன்றிங்க நன்றிங்க நன்றி.
Okay sir, okay sir, thank you sir. Okay.